விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு திடீர் திருப்பமாக ஆட்சி பலம் பெறும் புதனின் அமைப்பால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாயை நட்பு கிரகமாகவும் பகை கிரகமாகவும் பார்க்கிறார். எனவே சமகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான செவ்வாய் வித்யாகரகரான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சற்று சகாயமற்றவராக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் அஷ்டமத்தில் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானும் அஷ்டமத்தில் வலம் வருகிறாருங்க. தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவானுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் நிச்சயமாக குருவுடன் இணையக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் அஷ்டம பாதிப்புகள், தடை தோஷங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் உறுதியாகவே திடீர் திருப்பமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. நம்மளுடைய வாழ்வில் புதையல் கிடைத்தால் எப்படி பொருளாதார ரீதியாக நம்மளுடைய நிலை உயருமோ அதுபோன்று இந்த வேளையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமை இந்த தருணத்தில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அந்த தனித்திறமையின் காரணமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தடையில்லாமல் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் வித்யாகரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால், அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் லாபாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் இந்த வேளையில் உறுதியாகவே சிறப்பான மாற்றம் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை வித்யாகரகரான புதன் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. குரு பகவானும் இரண்டாம் இடத்தை இணைந்து பார்ப்பதால் இந்த வேளையில் குடும்ப ரீதியான பல சிக்கல்கள் விலகும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகுவதால் பண வரவில் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக நுணுக்கமாக பல பணிகளில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியான சிக்கல்கள் விலகுகின்றன. இந்த தருணத்தில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முன்கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்து உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் செயல்படுவதால் நிச்சயமாக அறிவுபூர்வமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல்வேறு வகையான சங்கடங்களில் இருந்து வெளிவருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லை, குடும்பத்துடன் நேரத்தை செலவிட முடியவில்லை என்று நினைத்து ஆதங்கப்பட்ட உங்களுக்கு அதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை செய்தாலும் பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் உங்களது அதீத விசுவாசம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை நிச்சயமாக தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை எண்ணி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட குருவுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் அந்த சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நேர்வழியில் உங்களுடைய பணியை மேற்கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயம் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடினமாக உழைத்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக அனைத்து வகையான பணிகளையும் சுமாட்டாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நல்ல பல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்மார்ட்டாக பல பணிகளை அற்புதமாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தோஷங்கள் முற்றிலுமாக மறைவதால் திறமை இல்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் தனித்திறமை வெளிக்கொணர்வதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கடினமாக உழைத்த உங்களுக்கு அவற்றின் மூலம் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் முன்கூட்டியே அனைத்து வகையான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கல்வித்தரம் உயரக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல உயர்வை நோக்கி சந்திக்கக்கூடிய அமைப்பு உங்களை தேடி வருவதால் உறுதியாகவே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதால் நிம்மதியான தூக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் சூழ்நிலை நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.